வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த Talking Donkey நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான ரீசன் என்ன? சரி, நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம இயேசுக்கு எதாவது பண்ண முடியுமா அப்படின்றதான் என்னோடய நோக்கம். மற்றபடி இதில் யாரை காயப்படுத்தணுமோ, இல்லை நான் பேர் சம்பாதிக்கணுன்றதுக்காகவோ, இல்லை நான் வந்து I am making a point, நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படிலாம் கிடையாது. நான் இயேசுவை தெரியாமல் இருக்கும்போது எனக்குள்ளே இருந்த கேள்விகள். இப்போ நிறைய பேர் பார்ன் கிறிஸ்டியன்ஸாக இருப்பாங்க, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக கிறிஸ்டியன்ஸாக இருப்பாங்க, அது சின்ன வயசுலேருந்து சண்டே ஸ்கூல் போயிருப்பாங்க. அவங்களுக்கு இது கிடையாது. ஆக்சுவலாக என்ன மாதிரி இயேசுவை தெரியாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எங்களோட கேள்விகளே வேறு. அண்ட் மோர் ஓவர் இது எல்லாருக்கும் போய் சேரணும், இது எல்லாருக்கும் போய் சேரணும். ஜீசஸ்ன்றவர் வந்து ஒரு யூரோப்பியன் காடோ அமெரிக்கன் காடோ இல்லை. அவர் எல்லாத்துக்காகவும், இந்தியா, இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்காகவும். இது அவர் இந்தியன் காடு கிடையாது, அவர் ஒரு ஃபாரின் காடு, அவர் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலிமா வந்தவர். இப்படிலாம் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்ருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் நானும் வந்து ஜீசஸை வந்து ஒரு யூரோப்பியன் காடாக தான் நினச்சிட்டு இருந்தேன், ஒரு அமெரிக்கன் காடாக தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு காரணம் சில கிறிஸ்தவர்கள் தான். அவங்க அவங்களோட அவங்களோட நடவடிக்கைகள், அவங்களோட வே ஆஃப் லைஃப், அவங்களோட இதெல்லாம். பட் அது உண்மை இல்லை. அப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு புரியணும் இல்லையா? அண்ட் மோர் ஓவர் இது புத்திசாலிங்களுக்கு கிடையாது. ஏன்னா புத்திசாலிங்களுக்கு இதை வந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன மாதிரி புரியாத சில பேருக்கு தான் இது. அண்ட் நிறைய நான் இதில் பைபிள் வேர்சஸ்லாம் நான் ஏன் கோட் பண்ணுறது இல்லைன்னா, ஈஸியாக போய் எல்லாருக்கும் சேரணும். I want to make it simple and easy. I don't want to make it complicated. பால் கொடுக்குற குழந்தைக்கு பால் தான் கொடுக்கணும். அதுக்கு போய் நான் வந்து சிக்கன் பிரியாணி கொடுத்துட்ருக்க முடியாது. ஓகேவா? ஸோ இது மெச்சூர்ட் கிறிஸ்டியன்ஸ்க்கு கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கிண்டர் கார்டன் அந்த மாதிரி தான். ஸோ இதனால் வந்து இது பைபிள் வேர்ஸில் தான் கோட் பண்ணி சொல்லணும். ஏன் இவர் வந்து பைபிள் வேர்ஸ் அப்படி இப்படி சொல்கிறாரு அப்படி இல்லை, ஈஸியாக போய் சேரணும். எனக்கு என்னென்னா, ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்டுன்னு இருக்கக்கூடாது. பேஷண்ட்டுக்கு எது போய் சேரணுமோ அது போய் சேரணும். அதான் என்னோடய நோக்கம். அதனால் சில பேர் வந்து இப்போ இவன் ஆரம்பிச்சிட்டாயா, இவன் என்னத்த பேச போகிறான் அப்படின்லாம் வந்து திட்டுறவங்க தாராளமாக வந்து இதை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது பார்க்கணுவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் சொல்கிறதான் வந்து கரெக்ட், நான் தான் அத்தாரிட்டி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். That's it. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்கலாம்?
ஓகே, புல்பிட். புல்பிட்னா என்னன்னு தெரியும் எல்லாருக்கும். சர்ச் போகிறவங்க எல்லாருக்கும் புல்பிட்னா கண்டிப்பாக என்னன்னு தெரியும். அங்கே தான் இருந்து அந்த போதகர், பாஸ்டரோ பிஷப்போ ஃபாதரோ பிரதரோ யாராக இருந்தாலும் அந்த புல்பிட் அங்கே தான் பேசுவாங்க. புல்பிட்ன்றது ஒரு ஒரு அதோட மீனிங் பார்த்திங்கன்னா ஒரு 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 ஸ்டேஜ், ஒரு குட்டி ஸ்டேஜ், ஒரு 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 ஹைட்டான ஒரு ஸ்டேஜ். அது அதுலேருந்து பேச போடியம், புல்பிட் இதெல்லாம் ஒன்று தான். சர்ச்சில் இருக்கிறது புல்பிட் அப்படின்றோம். இந்த போடியம் அப்படின்ற இடம்னா நான் நாலு நம்ம பேசும்போது ஒரு ஒரு அது ஒரு பல நேரங்களில் வந்து ஒரு ஒரு ஹைட்டான இடமா இருக்கும். இல்லை ஒரு ஒரு பாக்ஸோ வுட்டில் செஞ்ச ஒரு ஒரு இதாக இருக்கும். அது மேலே நீங்கள் உங்களோட இதை பைபிளையோ இதையோ வச்சுக்கலாம். மைக்ஸ் இருக்கும். இப்போ இருக்கிறதுல மைக் இருக்கும். இப்போலாம் வந்து இந்த ஃபைபர் கிளாஸில் வரும். அந்த ஸ்தாபனத்தோட பேர் அதில் இருக்கும். ஸோ இதுதான் புல்பிட், இதுதான் புல்பிட் அப்படின்வாங்க. இந்த புல்பிட்ன்றது மகா பரிசுத்தமான ஒரு இடமா? புல்பிட் பயங்கரமான ஹோலியான பிளேஸா? இன்றைக்கி இதுதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இந்த புல்பிட்டுன்றது it's a it's a raised platform. ஒரு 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 ஹைட்டான, கொஞ்சம் ஹைட்டான இடம். அது மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் கூகுள் பண்ணி புல்பிட்டுன்னு போட்டிங்கனாலே அந்த உடன் புல்பிட்ஸு அந்த காலத்தில் இருந்தது. இன்றைக்கி சர்ச்சில் ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து எப்படி அது வச்சு பேசுகிறாங்கல்ல, அதுதான். ஸோ இது வந்து மகா பரிசுத்தமான இடமா? அது மகா பரிசுத்தமான இடம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஓகேவா? நான் சொல்ல வர்றது அது மட்டும்தான் மகா பரிசுத்தமான இடமா? உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே யாரும் போக முடியாது. அது ஒரு பரிசு சுத்த ஸ்தலம்னு ஒன்று இருக்கும். உள்ளே அந்த ஆர்க் வச்ச அந்த இடத்துல நம்ம உள்ளே யாரும் போக முடியாது. அதுக்குள்ளே வந்து லீவைட்ஸ் அண்ட் the Aaron குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும்தான், அவங்க மட்டும் தான் போக முடியும். ப்ரீஸ்ட் அவங்க தான் போக முடியும், லீவைட்ஸ் அவங்க தான் போக முடியும். இது வந்து நம்ம பைபிளில் மட்டும் கிடையாது, மற்ற சமூகத்துலேயும் நம்ம இதை பார்க்கலாம். நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்து அந்த கர்ப்ப கிரகம் அப்படின்வாங்க, அதுக்குள்ளே எல்லாருமே போக முடியாது. பர்டிகுலர் ஜாதியில் இருக்கிறவங்க அவங்க மட்டும் தான் உள்ளே போக முடியும். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது, ஓகேவா? ஸோ நான் அதுக்குள்ளே போக வரல. ஸோ நம்ம அதை என்ன சொல்லுவாங்க, சில பேர்லாம் இப்போ வந்து அந்த ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிறத அப்படியே கோட் பண்ணுவாங்க. பட் நியூ டெஸ்ட்மெண்ட்டில் அப்படி தான் இருக்கா? ஜீசஸ் அப்படி தான் சொல்லியிருக்காரா? இதுதான் என்னோடய கேள்வி. இப்போ நீங்கள் வந்து நான் சில இடங்களை பார்த்துருக்கேன், இந்த புல்பிட் முன்னாடி நின்று நான் பேசுகிறேன், இந்த புல்பிட் முன்னாடி பேசுகிறதுக்கு பரிசுத்தமாக இருக்கணும். எஸ், அஃப்கோர்ஸ் புல்பிட் முன்னாடி பேசுகிறதுக்கு பரிசுத்தமாக தான் இருக்கணும். என்னோட அனதர் கேள்வி, புல்பிட் முன்னாடி பேசுகிறதுக்கு மட்டும்தான் பரிசுத்தமாக இருக்கணுமா? புல்பிட்டுக்கு வெளியே வந்து பேசணுன்னா புல் நம்ம பரிசுத்தமாக இருக்க தேவையில்லையா?
இப்போ சில பாஸ்டர்ஸ்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன், இந்த புல்பிட் முன்னாடி நிற்கிறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது, இவங்க தான் நிற்க முடியும், இங்கே யாரும் நிற்கக்கூடாது, இங்கே ஷூ போட்டு வரக்கூடாது. ஓகே ஓகே அதெல்லாம் நான் வந்து நான் அதெல்லாம் நான் தப்பு சொல்ல வரல, அதெல்லாம் நான் தப்பே சொல்ல வரல. பட்டு ஜீசஸ் அப்படி சொல்லலையே. அப்போ புல்பிட் முன்னாடி நம்ம பேசும்போது, புல்பிட் முன்னாடி நான் பேசுகிறேன், நான் பொய் பேச மாட்டேன், புல்பிட் முன்னாடி பேசினா உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்பிட் முன்னாடி மட்டும்தான் உண்மையை பேசணுமா? அப்போ புல்பிட்டுக்கு வெளியே வந்து என்ன வேணால் பேசலாமா? நான் நான் அப் அப்படி அவங்க பேசுவாங்கன்னு சொல்ல வரல. நான் சொல்ல வர விஷயங்கள் என்னென்னா, அந்த புல்பிட்டுன்றது ஒரு இடம் ஓகே, பட் அந்த புல்பிட் இடத்துல மட்டும்தான் ஜீசஸ் இருக்காரா? நீங்கள் அங்கேருந்து பேசும்போது மட்டும்தான் இயேசு உங்களை பார்க்குறாரா? இல்லை. நீங்கள் புல்பிட் முன்னாடி நின்று பேசினாலும் சரி, சர்ச்சு வாசலில் நின்று பேசினாலும் சரி, உங்கள் காரில் ஓட்டிகிட்டு இருக்கும்போது பேசினாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கும்போது பேசினாலும் சரி, நீங்கள் ரோட்டில் பேசினாலும் சரி, உங்கள் ஆஃபீஸில் பேசினாலும் சரி, நீங்கள் எங்கே நின்று பேசினாலும் அங்கே நீங்கள் உண்மையை தான் பேசியாகணும். ஏன்னா ஜீசஸ் உங்களுக்குள்ளே இருக்கார். நீங்கள் தான் அவரோட கோவில், நீங்கள் தான் அவரோட ஆலயம். ஸோ என்னென்னா, நம்ம ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டையும் நியூ டெஸ்ட்மெண்ட்டையும் நான் வந்து வந்து நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. எப்போ ஜீசஸை க்ரூசிஃபை பண்ணாங்களோ அந்த நேரத்திலேயே அந்த திரை கிழிஞ்சிருச்சு. அந்த ஃபஸ்ட்டில் வந்து அந்த அந்த மகா பரிசுத்த இடத்துக்குள்ளே போகிறதுக்குள்ள ஒரு திரை இருக்கும், ஓகேவா? அந்த திரை கிழிஞ்சிருச்சு. இப்போ ஜென்டைல்ஸ், நீங்கள் நான், நம்மளாம் அந்த பக்கத்தில் கூட போக முடியாது, நிற்க கூட முடியாது. போன இப்போ மோசே காலத்து ரூல் படி நம்ம அங்கே பக்கத்தில் உள்ளே போனால் நம்மளை கொன்னுருவாங்க. ஆனால் இன்றைக்கி ஜென்டைல்ஸ் வந்து நம்ம இயேசு அப்படின்னு தைரியமாக சொல்கிறோம், அந்த பைபிளை தைரியமாக கையில் வச்சுட்ருக்குறோம், அத்தனை டிரான்ஸ்லேஷன் கையில் வச்சுட்ருக்கோம். இது மோசே காலத்துலலாம் வந்து நம்ம அந்த அந்த ஸ்க்ரால்லாம் நம்ம வச்சுக்க முடியாது, நம்ம உள்ளெல்லாம் போக முடியாது. நம்மளுக்கு அந்த அக்சஸை கொடுத்தது யார்? ஜீசஸ். ஸோ ஒன்றும் நம்ம வந்து அந்த பழைய இதுபடியே நம்ம இந்த புல்பிட், இந்த புல்பிட்னா அங்கே ஓகே, புல்பிட்டுக்கு நான் அது வந்து நீங்கள் மரியாதை கொடுக்க வேணாம்னு சொல்ல வ வரல. புல்பிட்டுக்கு மட்டும் மரியாதை கொடுக்காதீங்க. நீங்கள் புல்பிட்டுக்கு முன்னாடி மட்டும் பேசும்போது மட்டும் இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம் இல்லை, எல்லா இடமும் புனிதமான இடம்தான். எல்லா இடத்துலையும் உங்களுக்குள்ளே ஜீசஸ் இருக்காருன்னா நீங்களே புனிதமாக தான் இருக்கணும். நீங்கள் ஹோலியாக இருந்தால் தான் உங்களுக்குள்ளே ஜீசஸ் இருப்பார். நீங்கள் தான் அவரோட ஆலயம். So hope you got my point. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப போட்டு உங்களை குழப்பக்கூடாதுன்றதுக்காக நான் இது எவ்வளோ சிம்பிள் பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த புல்பிட்டை வந்து நம்ம இன்றைக்கி அந்த புல்பிட்டை இடத்த நான் கேவலப்படுத்துறதுக்காகவோ எல்லாம் சொல்லலை. So don't get me wrong. நான் என்ன சொல்ல வரேன்னா, அது ஹோலி பிளேஸ்னால் அது ஹோலி பிளேஸாக இருக்கு, கன்ஃபார்ம் அது ஹோலி பிளேஸ் தான். நான் சொல்ல வர்றது அது மட்டும் ஹோலி பிளேஸ் கிடையாது, எல்லாமே ஹோலி பிளேஸ் தான். எல்லா சி அப்போ நீங்கள் ஜீசஸ் வந்து ஆம்னி ப்ரெசன்ட்டுன்னு நீங்கள் நம்பலையா? Is omni பொட்டன்ட்டுன்னு நீங்கள் நம்பலையா? அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கார் அவர். ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக பேசணும், அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும் நம்ம உண்மையாக பேசணும், அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும் நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். இல்லை, இப்போ எப்படி நம்ம குளிச்சுட்டு சர்ச்சுக்கு வந்தால் சுத்தமாகிடுவோம், குளிச்சுட்டு கோயிலுக்கு போனால் சுத்தமாகிடுவோம், அப்படியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த புக்கு, இந்த உங்களோட லேப்டாப்போ பைபிளோ, நீங்கள் அந்த பாஸ்டர் குடிக்கிற தண்ணி பாட்டிலோ, அது வைக்கிறதுக்கு ஒரு இடம், ஒரு ஸ்டாண்டு, அவ்வளோதான். அது ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அது அது ஏன் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குன்னா, கீழே இருக்கவங்களுக்குலாம் நம்ம தெரியணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் ஹைட்டாக நின்று பேசினா தான் தெரியும், அவ்வளோதான். மற்றபடி வந்து அவங்க மேலே நம்ம கீழே இல்லை, அந்த மேலே அது வந்து பரிசுத்த இடத்துனால மேலே இருக்குது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது கொஞ்சம் ரேஸ்டு பிளாட்ஃபார்ம், அது கொஞ்சம் மேலே இருந்தால் தான் இங்கே மற்றவங்க எல்லாருக்குமே அது தெரியும். அதனால தான். அப்படி பார்த்தா அந்த புல்பிட்டு போடியமில் வந்து எல்லாருமே தான் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, அரசியல் மீட்டிங்கில் அரசியல்வாதிங்க எல்லாருமே அந்த புல்பிட் முன்னாடி அந்த போடியம் முன்னாடி தான் பேசுகிறாங்க. அதுக்காக அவங்க உண்மையாக தான் பேசுகிறாங்கன்னு தான் அர்த்தமா? நைன்டி நைன் பர்சன்ட்டு உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஸோ அதனால் அதை வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு அது ஒரு பொருள், அவ்வளோதான். அந்த பொருளுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ என்ன பேசுகிற, யாரை பற்றி பேசுகிற, நீ எப்படி இருக்கிறன்றதான் முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜீசஸ் எடுத்துக்கோங்க. ஜீசஸ் வந்து புல்பிட்டில் பேசினாரா, பொடியமில் பேசினாரா? அவர் எல்லா இடத்துலையும் நின்று பேசினார். இடம் இல்லைனா போட்டு மேலே நின்று போய் பேசினார். ஏதாவது சின்ன ஒரு ஒரு குன்று மாதிரி மண் மாதிரி இருந்துச்சுன்னா அது மேலே ஏறி உட்காந்து பேசினார். டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இப்போ சீடர் கூட சாப்பிட்டுட்டே பேசினார். போட்டில் படுத்துகிட்டே போயிட்டு இருக்கும்போது பேசினார். பாவிங்கள் கூட உட்காந்து அவங்க கூட வந்து சாப்பிட்டுட்டே பேசினார், நடந்துகிட்டே பேசினார். இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். சிலுவையில் தொங்கிட்டே பேசினார். ரெசரக்ட் ஆனதுக்கு அப்புறமும் சர்ச்சுக்குள்ளே வந்து அவர் பேசலை, புல்பிட்டுக்கு முன்னாடி அவர் பேசலை. ரெசரக்ட் ஆனதுக்கு அப்புறமும் அவர் ரோடில் தான் பேசினார், ஒரு லேக்கு பக்கத்தில் தான் பேசினார், ஒரு ரூம்குள்ளே வந்து தான் பேசினார், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கும் ஐ மீன் நமக்கும் அந்த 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 இடத்துக்கும் இருக்கிற அந்த அந்த உள்ள ஒரு ஸ்க்ரீன் இருந்துச்சு தெரியுமா, அதை அவர் கிழிச்சிட்டாரு. அது கிழிக்கிறதுக்கு சாதாரணமாக கிழிக்கலை, அவர் ரத்தத்தை சிந்தி உயிரை விட்டு அவமானப்பட்டு நம்மளுக்கு தியாகத்தை பண்ணி அந்த அந்த திரையை கிழிச்சிட்டாரு. ஆனால் நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா, அவர் கிழிச்ச திரையை தைச்சி அது ஹோலி பிளேஸ், இது வந்து நார்மல், இது அவங்களுக்கு, இது இவங்களுக்கு, அப்படி கிடையாது. உனக்குள்ளே இயேசு இருக்காருன்னா, நீ ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, நீ நார்மல் மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நீ உண்மையாக இருக்கணும், நீ ஹோலியாக இருக்கணும். நீ இருக்கிற எல்லா இடமும் ஹோலி தான். ஏன்னா The most holy Jesus is inside you. அப்படி இல்லைன்னா அவர் உன் கூட இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். நீ வந்து இன்னொருத்தவங்களை பற்றி நீ ஸ்டேஜ் மேலே உட்காந்து பேசுகிறதுக்கும் கீழே பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீ ரூம்குள்ளே பேசுகிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. நீ காரில் போகும்போது வித்தியாசம் இருக்குது. இங்கே மட்டும் நீ வந்து நீ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பெரியவங்களெல்லாம் மதிக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து புல்பிட் மேலே பேசிட்டு வெளியே வந்து பெரியவங்களை நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள நான் மதிக்கலைன்னா வேஸ்ட். அடுத்தவங்களை பற்றி நம்ம தப்பாக பேசினா வேஸ்ட். இது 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 இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ எல்லா இடத்துலையும் அப்போ எல்லா இடத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புல்பிட் முன்னாடி பேசணும்னா கேர்ஃபுல்லாக இருக்க தேவையில்லையா? எஸ், புல்பிட் முன்னாடி பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்? As I told you, pulpit முன்னாடி பேசும்போது நம்ம அப்போ ஜாக்கிரதையாக இருக்க தேவையில்லையா? கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் தெரியுமா? ஒளியும் ஒளியும், என்னடா அவன் டிவியில் வர ஒளியும் ஒளியும் அந்த காலத்தில் வருமே, அது கிடையாது. I'm a very bad student. ஸ்கூலில் படிக்கும்போது சயின்ஸ்லலாம் சரியாக மார்க் எடுத்ததில்லை. ஆனால் சயின்ஸில் அவங்க சொல்லிக் கொடுத்தது இப்போவும் ஞாபகம் இருக்குது எனக்கு. இதை பற்றி என்னோடய நண்பரான ஜெய ரமேஷ் சார் கூட என்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். ஒளியும் ஒளியும்னா நம்ம வந்து தமிழில் வந்து லைட்டுக்கு ஒளி, லைட்டும் ஒளியும் தான் சொல்லுவோம். ஓசை சவுண்ட் அதுவும் ஒளியும் தான் சொல்லுவோம் இல்லையா? அண்டு நம்மளுக்கு சயின்ஸில் ஒரு விஷயம் தெரியும், light travels faster than sound. நீங்கள் இந்த மழை காலத்தில் இப்படிலாம் பார்த்தீங்கன்னா முதல் வந்து சலக் அப்படின்னு வந்து ஒரு ஒரு மின்னல் வரும், அதுக்கப்புறம் டடா அப்படின்னு இடியோட சவுண்டு வரும், கரெக்டாக? இதான் ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, ஒளி, அந்த ஒளின்றது என்னென்னா நம்ம தான், நம்மளை தானே ஒளின்னு ஜீசஸ் சொல்கிறாரு. நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட டெஸ்டிமனி, நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மளோட நடவடிக்கை, இதுதான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரியணும். இதுதான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரியணும். அதுக்கப்புறம் தான் செகண்ட் ஒளி சவுண்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரீச் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு ப்ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் ப்ரீச் பண்ணணும். இந்த புல்பிட் மேலே நம்ம என்ன சொல்ல போகிறோம் இருக்குல்ல, அதை நம்ம வெளியே என்ன செஞ்சோமோ அதை தான் அங்கே சொல்லணும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்பா அம்மாவை மதிக்கணும், பெரியவங்களை மதிக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக வெளியே பண்ணாமல் புல்பிட் முன்னாடி போயிட்டு நம்ம பிரசங்கம் பண்ணுறது வந்து வேஸ்ட். பண ஆசை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இங்கே வந்து சொல்லிவிட்டு பின்னாடி வேஸ்ட். ஃபஸ்ட்டு நம்மளோட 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 வாழ்க்கை அதுதான் முதல். அதான் சொல்கிறேன், முதல் நம்மளோட நம்ம அவருக்கு நம்ம ஒளியாக இருக்கணும். இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கணும்னா முதல் நம்மளோட நடவடிக்கை கரெக்டாக இருக்கணும். பக்கம் பக்கமாக நம்ம ப்ரீச் பண்ணுறத, பக்கம் பக்கமாக நம்ம பேசுகிறத, இப்போ நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் வந்து உக்காந்துட்டு பெரிய இவன் மாதிரி யூடியூப்பில் பேசிவிட்டு என்னோடய செயல்கள் தப்பாக இருந்துச்சுன்னா ஐயோ ஐயோ தான், சாபம் தான். ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ புல்பெட் முன்னாடி என்னென்னா, நீ அத்தனை பேருக்கு முன்னாடி பேசுகிற, அத்தனை பேர் உன்னை பார்த்துட்ருக்குறாங்க, அப்போ நீ கேர்ஃபுல்லாக தான் பேசணும். உன் இஷ்டத்துக்கு நீ பேசக்கூடாது. உன்னோட உன்னோட பர்சனல் விஷயத்தெலாம் அது மேலே கொண்டு வரக்கூடாது. இதுதான் உண்மை. இது இன்றைக்கி ரொம்ப லேக்கிங். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு விதத்தில் கொடுத்து வச்சோன்னு ஏன் சொல்லுவேன்னா, நான் ஆரம்ப காலத்தில் இயேசுக்குள்ளே வரும்போது எனக்கு ரொம்ப நல்லவங்களை நான் பார்த்துட்டேன். I saw people who practice and preach. நான் உள்ளே வரும்போது இன்றைக்கும் நான் வந்து நான் two thousand three end two thousand ஃபோர்னு வைங்க, டூ தௌசண்ட் ஃபோர்லலாம் எனக்கு இந்த கானான் ஊழியத்தில் மனோஜ் மாதிரி ஒரு ஒரு நபரை நான் பார்க்கலன்னா நான் இயேசுக்குள்ளே வந்திருப்பேனான்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஃபஸ்ட்டு அவங்க சொல்லும் போது தான் என்னடா இவங்க சொல்கிறாங்க, இவங்க சும்மா இப்படி தான் கிறிஸ்டியன்ஸ் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னும் போது, பட் அவரோட லைஃப்பை நான் பார்க்கும்போது ஓகே ஓகே இவருக்கு பணம் ஆசை இல்லை, இவர் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறாரு இவர், அப்புறம் தான் அவங்க கூட நான் போக ஆரம்பித்தேன். அப்போ தான் அவங்க போயிட்டு அவங்க கூட நான் பேட் வாசாரி பேட் வாசிக்கிறது, அதுக்கப்புறம் சாட்சி சொல்கிறது. ஆனால் அந்த பீரியடில் ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கோல்டன் பீரியட், அந்த பீரியட் மறுபடியும் மனோஜ் அவருக்கே வருமானது எனக்கு டவுட்டு தான். கிராமம் போவோம், ஒரு ஒரு கிராமம் பேர் தெரியாத கிராமம் போவோம், தெரு தெருவாக போய் நாடகம் போட்டு ப்ரீச் பண்ணிவிட்டு, ஐயோ அந்த அந்த அங்கே கிடைச்ச சந்தோஷம் சத்தியமாக எனக்கு இப்போ அது கிடைக்கிறது இல்லை. அவ்வளவு ஒரு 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 ஜீசஸ்க்காக வந்து ஒரு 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 கூட்டமாக அப்படி போவோம், பசங்க யங்ஸ்டர்ஸ் அப்படி போவோம், எங்கெங்கேயோ போயிட்டு இருந்தோம். அதெல்லாம் இன்றைக்கும் நினச்சி பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுக்கப்புறம் சில நபர்களை பார்த்தேன். சில தேவையில்லாத நபர்களை பார்க்கும்போது நான் பிளாக் பேக் ஸ்லைட் ஆகலாம்னு தோணும், என்னடா இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. அப்போ இவங்க கூட போகும்போது ஓகே, இல்லை இல்லை எல்லாரும் அப்படி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் கிறிஸ்டோஃபர் அப்படின்னு வந்து ஒருத்தர் நாசரத்தில் இருந்திருப்பார், அவரை பார்ப்பேன், அவரோட பர்சனல் லைஃப்பை பார்ப்பேன். அதுக்கப்புறம் இப்போ சமீப காலமாக உமாசங்கர் பிரதர் அவரோட பர்சனல் லைஃப்பை பார்ப்பேன். ஸோ இவங்கெல்லாம் இவங்க they are not for money, they are working for the kingdom of God. இவங்களோட பர்சனல் லைஃப்பை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர என்கரேஜிங்காக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நிறைய பேர் நம்மளுக்கு டிஸ்கரேஜிங்காக தான் இருக்காங்க. But we are all human beings. நம்ம ஒன்றும் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. ஃப்ளாஸ் இருக்குது, குட்டி குட்டி ஃப்ளாஸ், எல்லாருக்கிட்டையும் ஃப்ளாஸ் இருக்குது. இப்போ நான் இப்போ சொன்ன நபர்கள்கிட்ட கூட ஃப்ளாஸ் இருக்குது. பட் அதை அவங்க கரெக்ட் பண்ணிப்பாங்க. அது வந்து என்ன, தவறே இல்லாத மனுஷன் கிடையாது. பட் தெரிஞ்சே தவறு செய்கிறது, ஊழியத்தை பணமாக்குறது, இதை காசாக்கணும்னு நினைக்கிறவங்க, பேருக்கும் புகழுக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு ஜீசஸ் கிட்ட வரவங்களை வந்து அவங்கள வந்து ஜீசஸ் பக்கத்துலேயே வராமல் தள்ளுறவங்க, ஜாதியை பார்க்குறவங்க, மதத்தை பார்க்குறவங்க, இது இதெல்லாம் இன்றைக்கி ஜாஸ்தி இருக்குது, ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸை பார்த்தா எனக்கு நிஜமாலுமே வந்து I feel sorry. எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு இது கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து I feel sorry. But இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுங்க, ட்ரெடிஷ்னலில் பிடிச்சி தொங்குறதை விட்டுட்டு, இந்த இந்த ஃபேசினேட்டிங் செலிப்ரிட்டி பாஸ்டர்ஸை பிடிச்சி தொங்குறதை விட்டுட்டு, இந்த நம்ம ஓகே சர்ச்சில் என்றைக்காவது போயிட்டு நம்மளுக்கு இன்றைக்கெல்லாம் பார்க்கும்போது அந்த ஹில் சாங்கில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அவர் அப்படி தான் கலர் கலர் லைட்டை போட்டு புகையை போட்டுலாம் பயங்கரமாக பாடி கீடிலாம் இருந்தார். கடைசியில் அவர் மேலே அவ்வளோ ஒரு பெரிய அலிகேஷன். அவர் இன்றைக்கி இயேசுவை விட்டு வெளியே வந்து அவரோட பர்சனல் லைஃப் அவ்வளோ அவ்வளோ நாத்தம் பிடிச்ச பர்சனல் லைஃபு. ஒரு இன்டர்வியூவில் அந்த ஹில் சாங்கோட அந்த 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 ஓனர், what you call ஓனராக, அது என்ன வார்த்தைன்னு தெரியல, அது ஓனர் தான் சொல்லணும், பிஸ்னஸ்னால் ஓனர் தானே. அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க அப்புறம் ஏன் அவரை வெளியே நிறுத்தல? இல்லை, we just try to give a chance அப்படின்ட்டு அவர் இங்கிலீஷ்லலாம் சொல்லிட்டு இருக்காரு. கடைசியில் நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இப்படி லைட்லாம் போட்டு பயங்கரமாக அந்த வந்து ராக் பேண்டு மாதிரி வந்து நீங்கள் வாசிச்சுலாம் பண்ணிகிட்ருக்கீங்களே, இதெல்லாம் ஜீசஸ்க்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவருக்கு பதில் இல்லை. ஏன்னா கன்ஃபார்மாக ஜீசஸ்க்கு அது பிடிக்காது. இன்றைக்கி நம்ம வேறு ஒரு விதத்தில் போயிட்டுருக்குறோம், வேறு ஒரு விதத்தில் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம சினிமாக்காரங்களை குறை சொல்லிட்டு மற்றவங்களை அரசியல்வாதிகளை குறை சொல்லிட்டு இருக்கோம். அவங்களாவது சைடில் சைடில் நல்லது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சத்தியம் தெரியல. ஆனால் சத்தியத்தை தெரிஞ்சு நல்லதே பண்ணாமல் தவறான வழியில் அவங்க போகிறது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் தவறான வழியில் கூப்பிட்டு போகிறவங்க, ட்ரெடிஷனை பிடிச்சி ஒருத்தவங்க கூப்பிட்டு போகிறாங்க, என்னென்னமோ தப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புல்பிட்னா தப்புன்னு சொல்ல வரல. பைபிள் வைக்கிறதுக்கு, லேப்டாப் வைக்கிறதுக்கு, அந்த தண்ணி கிளாஸ் வைக்கிறதுக்குலாம் ஒரு இடம் வேணும். எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு ஹைட்லேருந்து நீங்கள் பேசணும், அவ்வளோதான் தவிர மற்றபடி அதான் மகா பரிசுத்த இடமான இடம். மற்ற இடத்துலாம் ஜீசஸ் பார்க்கல நினைக்காதீங்க. ஏன்னா அந்த திரையை ஜீசஸ் கிழிச்சிட்டார். அவ்வளோ தியாகங்களுக்கு மத்தியில் அந்த திரையை அவர் கிழிச்சிட்டார். மறுபடியும் அந்த திரைக்கு பின்னாடி தான் நான் உட்காந்து அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிக்கக்கூடாது. அது மாதிரி தான் சர்ச்சஸ் சர்ச்சஸ்குள்ளே தான் நான் வந்து ஜீசஸை தேடுவேன். நீங்கள் இது சர்ச்சஸில் இருக்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான், மற்றபடி நீங்கள் இருக்கிறதுலாம் வெளியே. நம்ம வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் தான் அதிகம். அது யாராக வேணா இருக்கட்டும். ஸோ வெளியே நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான். பிரதர், சர்ச்சுன்றது ஒரு ஸ்கூல் பிரதர், ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். நான் தப்பு சொல்லவே இல்லை, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஸ்கூலுக்குள்ளேயே உட்காந்துருக்கூடாது. ஸ்கூல் படிக்கிற இடம், படிச்சுட்டு வெளியே போய் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்கள் படிப்பை மற்றவங்களுக்கு யூஸ் ஆக்கணும், அது உங்களுக்கு யூஸாக இருக்கணும். ஸ்கூலுக்குள்ளேயே உட்காந்துருப்பீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு ஸ்கூல் விட்டு வெளியே வர மாட்டீங்களா? காலேஜ் படிச்சுட்டு வெளியே வர மாட்டீங்களா? வெளியே வேலை பார்க்க மாட்டீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், போலீஸ் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அகாடமிக்குள்ளேயே இருப்பீங்களா? மிலிட்ரி ட்ரைனிங் எடுத்துகிட்டு அகாடமிக்குள்ளேயே இருப்பீங்களா? டாக்டருக்கு படிச்சுட்டு மெடிக்கல் காலேஜுக்குள்ளேயே இருப்பீங்களா? வெளியே வந்து வேலையே பார்க்க மாட்டீங்களா? சேவை பண்ண மாட்டீங்களா? ஸோ கற்றுக்கிறது ஒரு இடம்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வெளியே வரணும். வெளியே எல்லாத்தையும் பண்ணி ஆகணும் தான் சொல்ல வரேன் தவிர வேறு எதுவும் கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம வந்து இந்த கட்டடத்துக்குள்ளே தான் ஜீசஸ் இருக்கார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நம்மளோட பைத்தியக்காரத்தனம். இந்த ட்ரெடிஷனெல்லாம் விட்டுட்டு இந்த ஓல்டு டெஸ்டமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, நியூ டெஸ்டமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்ற வித்தியாசத்தை தெரியாமல் எல்லாத்தையுமே அப்படியே நம்பிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்.
இயேசு உங்களுக்குள்ளே இருக்கார், நீங்கள் அவரோட ஆலயம், நீங்கள் தான் holy. The most holy God is inside you. So நம்ம ஹோலியாக இருக்கணும். அது ரொம்ப கஷ்டம், ஈஸின்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் அவர்கிட்ட உதவி கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும், சர்ச்சாக இருக்கட்டும், சர்ச் இல்லாமல் இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், நீங்கள் வண்டி ஓட்டும்போது ரோட்டில் எவனா உங்களுக்கு இடிச்சிட்டானா அவனை நம்ம வாயிலேருந்து திட்டுறோம் தெரியுமா? சரி, இந்த எக்ஸாம்பிள் எனக்கும் தான் சொல்கிறேன், இதெல்லாம் எனக்கும் தான். எல்லா இடத்துலையும் நம்ம எவ்வளோ சில நேரங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறோமோ அதுதான் முக்கியம். அதனால தான் சொல்கிறேன், ஒளியும் ஒலியும். ஃபஸ்ட்டு லைட்டு, அதுக்கப்புறம் தான் சவுண்டு, முதல் ப்ராக்டிஸு, அதுக்கப்புறம் தான் ப்ரீச்சு. இதெல்லாம் ஒழுங்காக பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக ஜீசஸ் உங்களை ஹெல்ப் பண்ணுவார். You know why? Jesus loves you.